Mansoor அலிகானை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா vijayakanth இறந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் நொறுங்கி போயிட்டாரு. சோ அந்த மனுஷனோட வீடியோ தான் இன்னைக்கு சோஷியல் மீடியால ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம vijayakanth உடலை விட்டு கொஞ்சம் கூட நகராம காலடியிலே அமர்ந்துட்டு இருக்காரு நடிகர் மன்சூர் அலிகான். சோ இதுக்கான காரணங்களை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். நடிகர் vijayakanth ஏராளமான புதிய இயக்குநர்களையும் சரி நடிகர்களையும் சரி திரைத்துறையில நிறைய பேரை இன்ட்ரோடியூஸும் பண்ணியிருக்காரு, வளர்த்தும் விட்டுருக்காரு. அந்த வகையில மன்சூர் அலிகான் இன்னைக்கு ஒரு பெரிய ஆக்டரா இருக்காருன்னா அதுக்கு முக்கிய பங்கு வந்து வேற யாரும் கிடையாது, கேப்டன் அவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. Because ஒரு கூட்டத்துல ஒரு நடன நடிகராகவும் சண்டை நடிகராகவும் இருந்துட்டு இருந்த மன்சூர் அலிகான முதல் முதலா vijayakanth அவர்கள் தான் கேப்டன் பிரபாகரன் படத்துல வில்லனா இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கு அடுத்துதான் மக்களால ஈர்க்கப்பட்டு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லனாவும் சரி ஆக்டராகவும் சரி இந்த ஒரு இடத்துல அவர் இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தனக்கு வாழ்வு கொடுத்தவர் அப்படிங்கிறதுனால vijayakanth மேல எப்போதுமே மன்சூர் அலிகானுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பயம் கலந்த மரியாதை இருக்கும் அப்படிங்கிறது இந்த பதிவுல சொல்லியிருந்திருக்காரு. இந்த நிலையில தான் இன்னைக்கு vijayakanth அவர்களோட மரண செய்தி கேட்ட உடனே நொறுங்கி போனாரு மன்சூர் அலிகான். vijayakanth இறந்துட்ட தகவல் தெரிஞ்சதுமே என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க வீட்டுக்கு நடந்தே போயிருந்திருக்காரு. vijayakanthோட உடல் மருத்துவமனையில இருந்து வீட்டுக்கு வர வரைக்குமே அவரோட உடல் அருகிலேயே தான் இவர் இருந்திருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம vijayakanth வீட்டுல இருந்து கட்சி அலுவலகத்திற்கும் vijayakanthோட உடலை ஊர்வலமா கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த நிலையில மக்களோட சேர்ந்து கண் கலங்கியபடியே நடந்து சென்றிருந்திருக்காரு மன்சூர் அலிகான். தேமுதிக அலுவலகத்துல அஞ்சலி செலுத்துறதுக்காக வைக்கப்பட்ட vijayakanthோட உடல் உள்ள பெட்டியின் அருகிலேயே கொஞ்சம் கூட நகராம அதே இடத்துல உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காரு மன்சூர் அலிகான். இப்படிப்பட்ட ஒருத்தரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.